சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவிலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுவாமி தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த வைத்தீஸ்வரன் கோவிலில் பிரசித்தி பெற்ற தையல் நாயகி அம்மன் உடனாகிய வைத்தியநாத சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் செல்வ முத்துக்குமார சுவாமி, அரங்கநாதன், தன்வந்திரி சித்தர் ஆகிய சுவாமிகள் தனி சன்னதியில் அருள்பாலித்து வருகின்றனர். இக்கோயில் நோய் தீர்க்கும் ஸ்தலமாகவும் நவக்கிரகங்களில் முக்கிய ஒன்றான செவ்வாய் பரிகார ஸ்தலமாகவும் விளங்கி வருகின்றது. கோயிலில் உள்ள சித்தா மிருத தீர்த்த குளத்தில் நீராடி சுவாமியை வழிபட்டால் 4448 நோய்களும் தீரும் என்பது ஐதீகம். சிறப்பு பெற்ற இக்கோயிலுக்கு முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி வருகை புரிந்தார். முன்னதாக கோயில் நிர்வாகம் சார்பில் கட்டளை தந்திரம் ஸ்ரீமத் திருநாவுக்கரசு சுவாமிகள் சிவாச்சாரியர்கள் பூரண கும்ப மரியாதை வழங்கி வரவேற்றனர். தொடர்ந்து கற்பக விநாயகர், வைத்தீஸ்வரநாத சுவாமி, செல்வ முத்துக்குமார சுவாமி, தையல் நாயகி அம்மன், அங்கார நாயகன் ஆகிய சுவாமி சன்னதிகளில் சிறப்பு வழிபாடு செய்து தரிசனம் செய்தார். அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான OS Maniyan MLA, AIADMK Mayiladuthurai மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ், மாவட்ட அவைத்தலைவர் PV Bharathi, முன்னாள் அமைச்சர் செல்வி ராமஜெயம், முன்னாள் எம்எல்ஏக்கள் ராதாகிருஷ்ணன், ராமநாதன், சக்தி முருகுமாறன், கொள்ளிடம் ஒன்றிய செயலாளர் KM Narkunan, தொழிலதிபர் மார்க்கோனி மற்றும் ஏராளமான அதிமுகவினர் உடன் இருந்தனர்.